அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் தமிழீழ சொந்தங்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். அனைவரும் நலமோடு வளமோடு வாழ வேண்டுகிறேன். மகிழ்ச்சியாக இருங்கள், நலமோடு வாழுங்கள். நம்ம இன்னைக்கு ஒரு ஜோதிட நுட்பம் அதை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக ஜோதிடம் கற்றுக்கொள்பவர்கள், ஜோதிடம் சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் அனைவரும் ஜோதிடத்தில் யார் மூலமாக எதை கூற கேட்டாலும் அல்லது ஜோதிட நூல்களில் நாம் எதை படித்தாலும் அது ஏன், எப்படி, உண்மையா என்கின்ற வினாக்களை தொடுத்து அதனை பலனுரைக்கும் போது பயன்படுத்தி அந்த நுட்பங்களை நாம் அவ்வப்போது உறுதி செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு கேட்கின்ற படிக்கின்ற ஜோதிட நுட்பங்களை நாம் தெளிவாக அவ்வப்போது பலனுரைக்கும் போது அதை உறுதி செய்து படுத்தி கொண்டால் அந்த விதி வாழ்நாள் முழுக்க அந்த நுட்பம் நம்மை விட்டு மறையாது. அதுபோல எண்ணற்ற நுட்பங்களை நாம் நமக்குள் சேகரித்து வைத்து கொண்டால் அந்த சேகரிப்பின் வளர்ச்சி, அந்த சேகரிப்பின் அதிவேக வளர்ச்சி நம்மை ஒரு சிறந்த ஜோதிடராக்கும். நாம் பலன் சொல்வதற்கு பயப்பட தேவையில்லாமல் போய்விடும். அதனால் அவ்வப்போது கேட்கின்ற செய்திகளை, தகவல்களை அவ்வாறு சேகரித்து பலன் சொல்லி அதை உங்களுக்குள் உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். அந்த வகையில் நான் இன்று ஒரு நுட்பத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது ஜோதிடத்தில் அஷ்டகாம்சம் என்று ஒன்று உள்ளது. அஷ்டகாம்சம் என்றால் என்ன என்றால், ராசி கட்டத்தில் உள்ள ஒரு கிரகம் அம்சத்தில் தான் நின்ற இடத்திலிருந்து எட்டாவது இடத்தில் நிற்குமானால் அது அஷ்டகாம்சம் எனப்படும். அதாவது ராசி வீட்டிலிருந்து எட்டாவது அம்சத்தை நவாம்சத்தில் பெறுவதுதான் அஷ்டகாம்சம் எனப்படும். அவ்வாறு ஒரு கிரகம் ராசியில் நிற்கும் இடத்திலிருந்து அஷ்டகாம்சம் பெற்றால் அந்த கிரகத்துடைய திசா புத்திகளில் நன்மைகள் கிடைப்பதில்லை.
அவ்வாறு நிற்கும் கிரகத்தின் காரகத்துவ பலன்களும் மிக குறைவாகத்தான் கிடைக்கும். இதை என்னுடைய அனுபவத்தில் நான் பலருடைய ஜாதகங்களில் பார்த்திருக்கிறேன். ஒரு நபர் தனுசு லக்கணம், லக்னாதிபதி குரு விசாகம் 2ஆம் பாதத்தில் துலா ராசியில் உள்ளார். அம்சத்தில் அவர் ரிஷபராசிக்கு சென்று விடுகிறார். அதாவது துலா ராசியில் நிற்கும் குரு அம்சத்தில் தான் ராசியில் நின்ற வீட்டிலிருந்து 8வது ராசிக்கு சென்று விடுகிறார். அவருக்கு கல்வி இல்லை, தாயாரோடு நல்ல இணக்கம் இல்லை, உறவுகள் இல்லை, திருமணம் இல்லை. இப்படி அந்த அஷ்டகாம்சம் வேலை செய்வதை நான் பலருடைய ஜாதகங்களில் பல வகைகளில் அந்த காரகத்துவ பலன்கள் பாதிப்பதையும் நான் உணர்ந்துள்ளேன், பலன் சொல்லியுள்ளேன். நீங்களும் அதை உங்களுடைய அனுபவங்களில் பயன்படுத்தி ஆய்ந்தறிந்து கொள்க. இப்போ அஷ்டகாம்சம் என்றால் சில உதாரணங்களை உங்களுக்கு சொன்னால் புரியும். ஒரு ஜாதகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, குரு கடகராசியில் ராசி கட்டத்தில் குரு கடகராசியில் உள்ளார். அவர் கடகராசியில் ஆயில்யம் 3ஆம் பாதம் பெற்று விடுகிறார். ராசியில் நின்ற கடகத்தில் நின்ற குரு அம்சத்தில் எங்கே இருப்பார் என்றால் கும்பத்தில் இருப்பார். அது ராசி கட்டத்திலிருந்து எண்ணும்போது அது 8வது இடமாக வரும். அதே போல அங்கே ஆயில்யம் 3ஆம் பாதத்தில் புதன் இருந்தாலும் அம்சத்தில் அவர் கும்ப வீட்டை அடைவார். அது ராசியில் நின்ற இடத்திலிருந்து 8வது இடமாக மாறிவிடும். இன்னொரு உதாரணம், தனுசு லக்கணம், 2ஆம் இடத்திலே செவ்வாய், அவிட்டம் 1ஆம் பாதம். அவர் ராசி கட்டத்தில் நின்ற வீட்டிலிருந்து அம்சத்தில் சிம்ம வீட்டை அடைவார். அது ராசி கட்டத்திலிருந்து 8வது இடம். இப்படியாக ஒவ்வொரு கிரகத்தையும் அதன் நின்ற சாரங்கள் அடிப்படையில் ராசி கட்டத்தில் இருந்து அது அம்சத்தில் 8வது வீட்டில் நிற்குமானால் அதற்கு பெயர் அஷ்டகாம்சம், அதாவது 8வது அம்சத்தை பெறுவது. அவ்வாறு பெறும் கிரகம் தன்னுடைய வலிமை இழந்து விடுகிறது. அதனுடைய திசா புத்திகளில் அவ்வளவாக நன்மைகள் தருவதில்லை. மேலும் அந்த கிரக காரகத்துவம் தொடர்பான பலன்களும் மிக மிக குறைவாகவே கிடைக்கின்றது. இந்த அஷ்டகாம்சத்தை நீங்கள் பார்க்கும் பலனறியும் ஜாதகங்களில் உறுதிப்படுத்தி கொண்டு பலனுரைக்க வேண்டும். இது அனுபவத்தில் உறுதிப்படுத்தாமல் நீங்கள் பலனுரைக்க தவறக்கூடாது. அவ்வாறு நான் முன்னரே சொன்னது போல ஜோதிடத்தில் நாம் கேட்பதை, பார்ப்பதை, அறிவதை, படிப்பதை அனைத்தையுமே ஆய்வுக்கு உட்படுத்தி அவ்வப்போது உறுதி செய்து கொண்டால் ஒரு மாதத்திற்கு இதுபோல் 10 விதிகள் என்றால் ஆண்டு கணக்குக்கு எவ்வளவு விதிகள் உங்களுக்குள் மனப்பாடமாகிவிடும் என்று நீங்களே முடிவு செய்யுங்கள். அதுபோல எவ்வளவு எளிதாக விரைவாக இது போன்ற விதிகளை நாம் உள்வாங்கி அனுபவத்தில் பயன்படுத்தி பதிய வைத்து கொண்டால் நீங்கள் மிகச்சிறந்த அனுபவசாலியான ஜோதிடராக மிக விரைவில் திகழ்வீர்கள் என்பதில் எனக்கு ஐயமில்லை. நானும் அதைத்தான் விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.